நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை உடனுடனே வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற விஷயம் ரொம்ப வித்தியாசமானது, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாதது. நம்ம இந்தியாவில் முதன் முதலாக தயாரித்த காரு எது அப்படின்னு நீங்கள் கேட்டால் அம்பாசிடர்னு டக்குன்னு பதில் சொல்லிடுவீங்க. அப்படியே உங்ககிட்ட இந்தியாவில் ஒரு காரை யார் முதன் முதலாக வாங்கினா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கொஞ்சம் முழிப்பீங்க, கொஞ்சம் பிரேக் அடிப்பீங்க, சில நேரங்களில் தலையை கூட சொருவீங்க. ஆமாங்க, அந்த மனிதர் யார், அவர் என்ன கார் வச்சிருந்தார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம்.
முதல் கார் நம்ம இந்திய மண்ணை தொட்டுதுங்க. இந்த கார் யார் வாங்கினா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அன்றைய பாட்டியாலா சமஸ்தானம், அதாவது நம்ம இன்றைய பஞ்சாப், அந்த பாட்டியாலா சமஸ்தானத்தை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர் ராஜேந்திர சிங் தான் இந்த காரை வாங்கியிருந்தார். அந்த காருடைய பெயர் பிரெஞ்சு டியோ டியோன் பார்ட்டன். அட சும்மா விளையாடாதீங்க, அப்பையெல்லாம் பெட்ரோல் பங்கே இல்லையே, இவர் போய் எங்கே போய் பெட்ரோல் போட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா மேட்ரு வெரி சிம்பிளுங்க. அந்த கார் பெட்ரோலில் ஓடுற கார் இல்லைங்க, அது நீராவியில் ஓடுற காராக இருந்துச்சு. இன்னும் இந்த காரோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இதனோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன தெரியுமா? ஜீரோங்க. எஸ், அதே தான் ஜீரோ. என்னங்க ஜீரோ ஒரு கார் நம்பராங்க? நாலு நம்பரா பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு ஜீரோன்னு ஒரு ஷாக் ஆகுது இல்லையா? அந்த காரோடைய ரெஜிஸ்டர் நம்பர் ஜீரோவா தான் இருந்துச்சு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தேவை இருக்கோ இல்லையோ, அதை ஃபியூச்சர்ல யூஸ் பண்றோமோ இல்லையோ, ஆனாலும் ஆன்லைன்ல அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணி நிறைய ஐட்டங்களை நாம வாங்கி வைக்கிறது மாதிரி இந்த கிங்கும் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, மனுஷன் கடைசி வரை அந்த காரை ஓட்டவே இல்லை. ஏன்னா யாருக்குமே டிரைவிங் தெரியாது. அட எது தெரியாம போச்சு. ஒருவேளை எதிரி நாட்டு மண்ணை படையெடுத்து வரும்போது தப்பியோட வாங்கியிருப்பாரோ? உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி, நம்ம தமிழ்நாட்டில் யார் முதன் முதலாக கார் வச்சிருந்தா உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys, see you soon, bye.